வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய இணையமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, விரைவில் வந்தே பாரத் ரயிலுக்கான கட்டணங்கள் குறையும் அப்படின்னு. உண்மையிலேயே குறைஞ்சா ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். தமிழகத்தில் இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயில்களில் ஆக்கிரமிப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது சீட் கெப்பாசிட்டி இப்போதைக்கு குறைவாக ஓடக்கூடிய ரயிலாக இருக்கிறது கோவையிலிருந்து பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில். காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆரம்பத்தில் இந்த ரயிலானது காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி போனது. அதனால கூட்டம் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தது. அப்புறம் பயணிகளின் கோரிக்கை மற்றும் அந்த தொகுதி எம்எல்ஏ எம்பிக்களின் கோரிக்கையை தொடர்ந்து அந்த நேரமானது ஏழு இருபத்தஞ்சுக்கு மாற்றப்பட்டது. உதய் எக்ஸ்பிரஸ் போனதுக்கப்புறம் இந்த ரயில் போனதுனால கூட்டம் ஓரளவுக்கு வந்தது. அதுலேயும் குறிப்பாக சனி ஞாயிறு, வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூணு நாளுமே இந்த வண்டிக்கு கூட்டம் அப்படிங்கிறது அலைமோதக்கூடிய அளவு இருக்கிறது. ஆனால் மற்ற நாட்கள் திங்கள் டு வியாழன் அந்த நாட்களில் பார்த்தோம் அப்படின்னா கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கோவையிலிருந்து பெங்களூருக்கு உதய் எக்ஸ்பிரஸ் செல்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல ரயில்களும் போய் கொண்டிருக்கிறது. அந்த ரயில்களுக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு வந்தே பாரத் ரயில்களுக்கு இல்லாததற்கு காரணம் கட்டணம் அப்படிங்கிறது தான். ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா புக்கிங்கோட சேர்த்து ஆயிரத்தி முந்நூறுரூபா ஆகிடுது. அதுவே நம்ம ஃபஸ்ட் கிளாஸில் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுவா கிட்ட ஆகுது. ஸோ பெங்களூருக்கு போகணுக்கு போகிறதுக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு யோசனையும் இதற்கு காரணமாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பயணிகளினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, விரைவில் இந்த கோவை பெங்களூரு வந்தே பாரத் ரயிலுக்கான கட்டணம் குறைய வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இப்போது அமைச்சர் சொல்லி இருக்கக்கூடிய தகவல் அப்படிங்கிறது ஓரளவுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய தகவல் தான். ஆனால் அது உடனடியாக அமலுக்கு வந்தால் மட்டுமே அது மகிழ்ச்சியை தரும். நம்முடைய கோரிக்கையெல்லாம் கோவை பெங்களூரு ரயிலுக்கு கட்டணம் குறைந்தால் மட்டும் பத்தாது, எல்லா வந்தே பாரத் ரயில்களுக்கும் கட்டணமானது கணிசமாக குறைய வேண்டும். பெரும்பாலும் அவர் சொன்னது என்ன அப்படின்னா, காமனாக தான் சொல்லியிருக்காரு, விரைவில் வந்தே பாரத் ரயில்களுக்கான கட்டணம் குறைக்கப்படும் அப்படின்னு. அது எந்த அளவுக்கு குறைக்கிறாங்க அப்படிங்கிறது பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஆனால் ஒரு மகிழ்ச்சியான விஷயம், வந்தே பாரத் ரயிலுக்கு கட்டணம் குறைய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆறுதலை தருகிறது. அது கூடிய விரைவில் அமலுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். ஏன்னா சாதாரண மக்களும் வந்தே பாரத் ரயில்களில் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.